அன்பான pix channel நேயர்களே, நாம் இந்த பதிவில் Sani Peyarchi Palangal 2026 அந்த சீரீஸில் துலாம் ராசி துலாம் லக்னத்தில் பிறந்த நபர்களுக்கான சனி பெயர்ச்சி பலன்களை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம இந்த சீரீஸ் கண்டினியூஸாக சனி பெயர்ச்சி பலன்கள் 2026 போட்டுட்ருக்கோம். அதோட தொடர்ச்சியாக தான் துலாம் ராசி துலாம் லக்னம் பார்க்க போகிறோம். ஏற்கனவே மேஷத்துலேருந்து கன்னி ராசி வரையும் நம்ம வந்து சனி பெயர்ச்சி பலன்கள் வீடியோ போட்டிருக்கோம். அதை வந்து பிளேலிஸ்ட்டில் போட்டிருக்கோம், டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்கும், சைடில் பிளேலிஸ்ட்டில் இருக்கும். நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், உங்கள் ரிலேஷனுக்கு யாருக்கா தேவைப்படுச்சுன்னா ஷேர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சரி, நாம் இப்போது துலாம் ராசியை பற்றி பார்க்க போகிறோம். துலாம் ராசி துலாம் லக்னத்துக்கான சனி பெயர்ச்சி பலன்களை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே, சரி, துலாம் ராசி துலாம் லக்னம். ஓகேங்களா? இந்த துலாம் ராசி துலாம் லக்னம் ஏற்கனவே பஞ்சம சனி அப்படின்ற ஐந்தாம் இடத்துல சனி பகவான் அமர்ந்து கொண்டு படாத பாடு படுத்தி கொண்டிருந்தார். ரெண்டு படாத பாடு படுற மாதிரி ஒரு விஷயம் நடந்துச்சு, ஒரு நல்ல விஷயம் நடந்துச்சு இந்த 2.5 வருஷத்துல, கடந்த 2.5 வருஷத்துல. ஏன்னா எவ்வளோ மோசமான அஷ்டம சனி அர்த்தாஷ்டம சனியா இருந்தாலும் துலாமுக்கு ஒரு சின்னதாச்சும் நன்மை பண்ணுவார். அவருக்கு அந்த சாஃப்ட் கார்னர் எப்பயுமே துலாமுக்கு உண்டு. ஏன்னா அது துலாம் வந்து சனி பகவானுடைய உச்ச வீடு அல்லவா? அதனால அவருக்கு எப்பயுமே வந்து துலாம் ராசி துலாம் லக்னம் மேல ஒரு சின்ன சாஃப்ட் கார்னர் உண்டு. அவங்களுக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுக்க வேண்டிய சுச்சுவேஷன் அதிலும் அதுலேருந்து டைவர்ட் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன நல்லது பண்ணி விட்டு போயிடுவார் எப்போதுமே. அது வந்து நீங்கள் இதுக்கு முன்னாடி 30 வருஷத்துக்கு முன்னாடியும் அந்த துலாமுக்கு வந்து இந்த சனி பெயர்ச்சி நடந்திருக்கும்ல, அதை வந்து கொஞ்சம் 60 வயசு அந்த மாதிரி இருக்கவங்களாம் நீங்கள் 30 வயசில் என்ன நினச்சி நீங்கள் செக் பண்ணிக்கலாம்ல. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் மாறும்னு வச்சுக்கோங்களேன். இந்த கோள்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மாறி இருக்கும். பட் ஆல்மோஸ்ட் வந்து மீதியெல்லாம் கொஞ்சம் சிமிலராக தான் இருக்கும் உங்களுக்கு நடக்கிற சம்பவம்லாம். ஓகேங்களா? அந்த டைமில் வந்து உங்களுக்கு ஜாபாக இருக்கும், இப்போ கொஞ்சம் ரிட்டையர்மெண்ட் ஸ்டேஜாக இருக்கும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி பலன்கள் இருக்கும். சரி, ஏற்கனவே என்ன மாதிரி கெடுதல் நடந்துச்சு, நல்லது நடந்துச்சு, அதுலேருந்து எப்படி மாறுபட்ட நல்லது இப்போ நடக்க போகுது. ஓகேங்களா? முன்னாடி நடந்தது ரெண்டு கெட்டது, ஒரு நல்லது நடந்துச்சு. இப்போ வரப்போகிற சனி பெயர்ச்சியில் மூன்று விதமான வரங்களை உங்களுக்கு சனி பகவான் கொடுக்க போறார். நான் இதை சொன்னால் கொஞ்சம் பெருமிதமாக தான் இருக்கும் உங்களுக்கு. ஆனால் நடக்க போகிற விஷயம் இதுதான்.
இது யாருக்கு மேக்சிமம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துலாம் லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு மேக்சிமம் நடக்கும். அண்ட் 60% துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு நடக்கும். அந்த 100% துலாம் லக்னம் சொன்னல, அது அவங்களுக்கு மட்டும், அவங்களுக்கு துலாம் லக்னத்தில் 100% நடக்கிறது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு சனி பகவான் அவங்களுடைய சுய ஜாதகத்தில் நல்ல ஒரு நிலைமையில இருந்து, அதாவது சனி பகவான் ஒரு சில இடத்துல இருந்தால் நல்லது சொல்லியிருக்கேன்ல, 3, 6, 11, 10 இதெல்லாம் வந்து கொஞ்சம் நல்ல இடம். ஓகேங்களா? 10 கூட சுமார் தான். பட் 3, 6, 11 இது வந்து ரொம்ப நல்ல இடம் சனி பகவானுக்கு பொறுத்தவரையும். அந்த 3 இடத்துல அவங்க ஜாதகத்தில் நல்ல ஒரு பொசிஷனில், அதாவது உச்சமோ ஆட்சி பலமோ பெற்று இருந்துட்டு அந்த குறிப்பிட்ட தசா புக்தி இப்போ நடைபெற்று இந்த கோச்சார பலனை அடைந்தால் அவங்க உச்சத்தை அடைவாங்க அவங்களுடைய லைஃப் கரியரில். இதுதான் முக்கியமான டிப்ஸ் நான் சொல்ல போகிறது. ஓகேங்களா? சொன்னல, இப்போ உங்களோட சுய ஜாதகத்தில் நான் சொன்ன விஷயம்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. இந்த 2.5 வருஷம் உங்கள் லைஃப் கரியரில் உச்சத்தை நீங்கள் அடைய போகிறீங்க. இது சத்தியமான வாக்கு இது. சரிங்களா? ஏன்னா சனி பகவானை வந்து சனி பகவானுடைய பலன்கள் சொல்கிறப்ப பொய்யை சொல்ல முடியாது யாராலையும், உண்மையான விஷயத்தை தான் சொல்ல முடியும். ஓகேங்களா? ஸோ நான் சொல்கிறது வந்து உண்மைதான், உண்மைதான், நீங்கள் சத்தியமாக நம்பலாம். ஓகேங்களா? அப்படி என்னதான் நல்லது நடக்க போகுது? சரி, ஏற்கனவே நடந்த விஷயத்தை நான் சொல்கிறேன், அதை வச்சு உண்மைன்னு நீங்கள் நம்பலாம் ஃபஸ்ட்டு. அப்போ தான் வரப்போகிறது என்ன நடக்க போகுதுன்னு உங்களுக்கு நம்பலாம்ல நீங்கள். அதுக்காக தான் ஃபஸ்ட்டு பஞ்சம சனி என்னென்ன பண்ணுச்சுன்னு நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஓகேங்களா? ஏற்கனவே போன சனி பெயர்ச்சியில் சனி பகவான் மகரத்தை வந்து கும்பத்தில் வந்து அமர்ந்தார். கரெக்டுங்களா? துலாம் ராசி துலாம் லக்னத்துக்கு 5ஆம் வீட்டு கும்பம் வீடு. அந்த கும்ப வீட்டில் சனி பகவான் கடந்த 2.5 வருஷமா இருந்தார். வர மார்ச் 6 வரை அங்கதான் அமர போறார், இருந்துட்டு இருக்காரு, இருக்க போறார். வர மார்ச் 6 பெயர்ச்சி ஆகி மீன வீட்டுக்கு போக போறாரு. சரி, இப்போ கும்ப வீட்டில் பஞ்சமஸ்தானம், அந்த 5வது வீட்டில் இருக்கப்ப பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சனி பகவான் அமர்றார். அப்ப என்ன ஆகும்னா, பூர்வ புண்ணிய ஸ்தானம் எப்படி ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கெடாது, நல்வழிப்படும். அதாவது எப்படின்னா, போன ஜென்மத்துல நீங்க பண்ண புண்ணியங்கள் பாவங்கள் அதுல கணக்கு என்னவோ அந்த கணக்குப்படி கரெக்டா எக்ஸிக்யூட் பண்ணுவார் சனி பகவான். நீங்க புண்ணியம் பண்ணியிருந்தீங்கன்னா தூக்கு தூக்கு தூக்கியிருப்பாரு. பாவங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா பிரச்சனைகளை கொடுத்துருப்பார். ஆனால் ஜஸ்ட் லைக் நான் வந்து புண்ணியம் பாவம் அப்படி சொல்லி எஸ்கேப் ஆக முடியாதுல்ல. சரி, புண்ணியம் பாவம் நீங்கள் என்ன பண்ணீங்கன்றது நம்மளுக்கு தெரியாது, அதை விட்டுருங்க. அந்த கும்ப வீட்டில் இருந்தாரா? கும்ப வீட்டில் இருந்துட்டு அவருக்கு 3 பார்வை இருக்குது. 3ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 10ஆம் பார்வை. அதை வச்சு நான் சொல்கிற லாஜிக்கெலாம் அப்போ தெரியும் உங்களுக்கு. சரி, 3ஆம் பார்வை முதல்ல பார்க்கலாம். 3ஆம் பார்வையாக எந்த வீட்டை பார்த்தாரு? மேஷ வீட்டை பார்த்தார், கும்பத்தில் அமர்ந்து கொண்டு. அப்போது துலாம் வீட்டிற்கு 7ஆம் வீடு எது? மேஷம். அந்த 7ஆம் வீட்டை பார்த்தார். 7ஆம் வீடை பார்த்தால் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண விஷயம் தாமதமாகும். மேரேஜ் பண்ண போகிறாங்க ஏஜில் இருக்காங்களே, அவங்களுக்கு மேரேஜ் பண்ணுறதுல சிக்கல், தாமதம் நடக்கும். ஓகேங்களா? ஒரு சில பேருக்கு கல்யாணம் கிட்ட நெருங்கி வந்து கெட்டு போயிருக்கும். சில பேருக்கு வந்து உங்களுக்கு தசாபுக்தி நல்லா இருந்து சனி பகவான் நல்ல நிலைமையில இருந்து அந்த குறிப்பிட்ட தசாபுக்தி நடந்து குரு பார்வை இதாக இருந்து அந்த டைமில் சில பேருக்கு நடந்திருக்கும். பட் மேக்சிமம் அந்த டைமில் வந்து திருமணத்தில் பிரச்சனைகள் இருக்கும். திருமணமானவர்களுக்கு கணவன் அல்லது மனைவி, ஆணாக இருந்தால் மனைவி, பெண்ணாக இருந்தால் கணவன், அவர்களோட கருத்து வேறுபாடால பிரிந்திருக்க நேரும், இல்லை கருத்து வேறுபாடு சண்டைகள் சச்சரவுகள் இருந்துகிட்டே இருக்கும் இந்த குறிப்பிட்ட 2.5 வருஷத்துல. இதுக்கு வேல்யூ ஆடட் பாயிண்ட் இன்னொன்று சொல்கிறேன் லாஸ்ட்டாக, அதையும் அதை பார்த்தா நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணுவீங்க இது நான் சொன்னது உண்மைன்னு. அடுத்தது 7ஆம் பார்வை போயிடலாம். சனி பகவான் கும்பராசிலிருந்து 7ஆம் பார்வையான சிம்ம வீட்டை பார்க்கிறார். சிம்ம வீடு துலாமுக்கு 11ஆம் இடம். இந்த 11ஆம் இடம் வந்து லாபஸ்தானம். அந்த லாபஸ்தானத்தை பார்க்கறது தான் உங்களுக்கு நடந்த நல்ல விஷயம். நான் சொன்னல, முதல்ல சொன்னல, 2 நல்லது 2 கெடுதல் நடந்துச்சு, ஒரு நல்லது நடந்துச்சுன்னு. ஒரு ஃபர்ஸ்ட் கெடுதல் சொல்லிட்டேன், அதாவது வந்து கணவன் மனைவி பிரிதல், மேரேஜ் ஆகுதல் டிலே ஆகும், இதெல்லாம் சொன்னேன். ரெண்டாவது விஷயம் நல்லது. என்ன நல்லதுன்னா, லாபஸ்தானத்தில் இருந்தார். லாபஸ்தானத்தை இருந்துக்கிட்டு எங்கே போவார்? அப்பப்போ வக்ரத்துக்கு போயிட்டு வருவார்ல. முன்னாடியே அங்கேருந்து எங்கேருந்து வந்தார்? ஜாப்லேருந்து வந்தார், அதாவது தொழில் ஸ்தானத்தில் வந்தார். ஸோ தொழிலை சில பேருக்கு கொடுத்துருக்கும், அந்த தொழில் மூலம் லாபத்தை கொடுத்துருக்கும். இல்லைன்னா தொழில் பண்ணுறவங்களுக்கு லாபம் வந்திருக்கும், இல்லை லாபங்களை அள்ளி கொடுத்திருப்பார். இதெல்லாம் நடந்திருக்கும். ஓகேங்களா? வருமானத்தை பெருக்கி கொடுத்திருப்பார். அதுக்கு தகுந்த மாதிரி சஞ்சலத்தையும் கொடுத்தார். எந்த சஞ்சலம்? ஃபேமிலியில பிரச்சனை. இப்போ வேல்யூ ஆடட் பாயிண்ட் இன்னொன்று சொல்றேன்னு சொன்னல, இது மூன்றாவது. என்னன்னா, சனி பகவானுக்கு 10ஆம் பார்வை இன்னொன்று இருக்குன்னு சொன்னா, அந்த 10ஆம் பார்வை எங்க படும்? விருச்சக ராசியில படும். விருச்சகம் துலாமுக்கு எத்தனா வீடு? 2ஆம் வீடு. 2ஆம் வீடு என்னது? குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானம். இந்த மூணுமே சனி பகவான் பார்வைப்படுது. ஸோ நல்லது பண்ணா நல்லது நடக்கும், கெடுதல் பண்ணா கெடுதல். நீங்க ஒரு சின்ன தப்பு பண்ணாலும் அதுக்கான பனிஷ்மெண்ட் கண்டிப்பா கொடுப்பார். அப்போ 2ஆம் வீடு தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானத்தை பார்க்குறப்ப என்ன பிரச்சனை வரும்?
குடும்பத்தில் பிரச்சனைகள் வரும், கண்டிப்பாக வரும், வந்திருக்கும். ரெண்டாவது தனஸ்தானம். தனஸ்தானத்தில் பார்க்குறப்ப அந்த லாபஸ்தானமும் தனஸ்தானம் பார்க்கறனால வருமானம் வந்திருக்கும். ஆனால் வாக்குஸ்தானம் கேட்டிருக்குல, நாக்கால பிரச்சனைகள் வரும், வாய் சொல்லால் பிரச்சனை வரும். நீங்கள் பேசுறதால உங்களுக்கு பிரச்சனைகள் நிறைய ஏற்படும். ஓகேங்களா? குறிப்பாக தசாபுக்தி ரொம்ப வீக்காக இருந்தவங்களுக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துருப்பார் இந்த பஞ்சம சனி. ஏன்னா பொதுவாக வந்து பஞ்சம சனியை வந்து சில பேருக்கு வந்துட்டு அந்த அவங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானம் பலமாக இருந்துச்சுன்னா, புண்ணியம் நல்லா பண்ணியிருந்தாங்கன்னா இது பிரச்சனைகள் பெருசாக கொடுக்காது. ஒருவேளை கொஞ்சமாச்சும் அவங்களுக்கு கொஞ்சம் பாவம் பண்ணியிருப்பாங்கன்னு வைங்களேன், அதுக்கு தகுந்த பலன் கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கு தகுந்த பலன் தான் அவங்க அனுபவிப்பாங்க. ஸோ ரெண்டு நல்லது, சரி ரெண்டு கெடுதல், ஒரு நல்லது, இதுதான் பஞ்சமஸ்தானில அவங்க வந்து அடைந்தது. இதனால ரொம்ப இன்னல்களை அனுபவிச்சிருப்பாங்க. கரெக்டுங்களா? அந்த மாதிரி இன்னல்கள் அனுபவிச்சிருந்தா தயவு செய்து கமெண்ட்ல பண்ணுங்க. அப்பதான் நம்மளுக்கு வந்து எவ்வளோ பேர் வந்து இந்த மாதிரி பாதிச்சிருக்காங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். ஸோ எல்லாரும் நம்ம வந்து அலர்ட் ஆகிறதுக்கு இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இது உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு அடுத்தது யாருக்கு வரப்போகுதுன்னா விருச்சக ராசிக்காரங்களுக்கு பஞ்சம சனி வரப்போகுது. ஸோ நீங்கள் என்னெல்லாம் அனுபவிச்சிங்களோ அது வந்து அதில் கண்டிப்பாக ஒரு 70% அவங்களுக்கு அனுபவிப்பாங்க விருச்சக ராசி. ஏன்னா அவங்களுக்கு பஞ்சம சனி வருதுல கொஞ்சம் கொஞ்சம் மாறும்னு வச்சுக்கோங்களேன் அவங்களுக்கு உங்களுக்கும். பட் இருந்தாலும் வந்து ஆல்மோஸ்ட் அது சேம் சிமிலராக நடக்கும். ஸோ அப்படின்றப்ப நீங்கள் போடுற கமெண்ட்ல பார்த்து விருச்சக ராசிக்காரங்க அலர்ட் ஆயிப்பாங்க. என்னென்ன பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணீங்க நீங்கள் போட்டீங்கன்னா அவங்க அலர்ட் ஆயிப்பாங்க. சரி, இப்போ மூன்று விதமான வரங்களை தரப்போறார் சனி பகவான் சொன்ன, அது என்ன அப்படின்னு பார்ப்போம். இப்பொழுது சனி பெயர்ச்சி ஆக போகுது. வர்ற மார்ச் 6, 2026 காலை 8:24 மணிக்கு சனி பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா திருநள்ளாறுல நடக்க போகுது. அன்றைய தினம் 8:24க்கு பிறகு சனி பெயர்ச்சி ஆனது உடனே உங்கள் வீட்டிற்கு 6ஆம் இடத்திற்கு, அதாவது மீன வீட்டிற்கு சனி பகவான் இடம் பெயர போகிறார். அங்கே போய் அமர்வார். அங்கே அமர்ந்தார்னா 6ஆம் இடம், 6ஆம் இடம் டாப் கிளாஸ், சனி பகவானுக்கு அம்சமான இடம். ஏன் 6ஆம் இடம் என்னது? நோய், சத்ரு, நோய் ஸ்தானம், எதிரி ஸ்தானம், அதாவது சத்ருன்னா எதிரி, எதிரி ஸ்தானம், கடன், தொழில். ஏன்னா தொழில்னானே இது தொழில்காரகன் யாரு? சனி பகவான். தொழில் செய்ய, தொழில் உத்தியோகம் இதெல்லாம் வேலை செய்யறது இல்ல, இது எல்லாம் அந்த மாதிரி இடத்துல 6ஆம் இடத்துல அமர்றப்ப அவர் ரொம்ப ஆனந்தமா இருப்பார். இது எல்லாத்துக்குமே அவர் தான் காரகம். எதிரிகளை உடைக்கிறது இல்லை, கடன் கொடுக்கறதுல, நோய் கொடுக்கறதுல, எல்லாத்துலயும் அவர் தான் எக்ஸ்பர்ட். அந்த 6ஆம் இடத்துல போய் அவர் அமர்றப்ப எங்கே எந்தெந்த பார்வை எங்கெங்கெல்லாம் படுதுன்னு யோசிங்க ஃபஸ்ட்டு. அதை பார்த்தாலே உங்களுக்கு நான் சொல்கிற அந்த 3 வாரம் உங்களுக்கு தெரிஞ்சிடும். இப்போ நீங்கள் பட்ட கஷ்டம் இருக்குல்ல, அந்த கஷ்டங்கள் அப்படியே தூள் தூளாகி அப்படியே மாற்றமாக மாறப்போகுது, சேஞ்ச் நடக்க போகுது, அப்படியே சுவிட்ச் ஓவர் ஆக போகிறீங்க. என்ன அப்படின்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு அவர் மூன்றாம் பார்வையாக ரிஷபராசியை பார்க்குறாரா? ரிஷபம் உங்களுக்கு எத்தனாவது வீடு? 8ஆம் வீடு. 8ஆம் வீட்டில் அமர்றப்ப உங்களது ஆயுள் பலமாகும் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேரேஜ் ஆனவங்களுக்கு ஆணாக இருந்தால் மனைவியின் குடும்பம், பெண்ணாக இருந்தால் கணவனின் குடும்பம். அவங்க கிட்ட இருந்த ஏற்கனவே சண்டை சச்சரவு சொன்ன அந்த சச்சரவு நீங்கி அப்படியே வந்து ஒன்று சேருவாங்க. ஏன்னா 8ஆம் வீடு கணவன் அல்லது மனைவியின் குடும்பம், அந்த குடும்பத்தோட சேர்ந்து இருப்பாங்க, சேர்த்து வைப்பாங்க. ஏன்னா 2ஆம் இடம் என்னது? குடும்பம் மட்டும் தனம் இல்லை, ஸோ வருமானத்தை கொடுக்குது. அவங்க மூலியமா வருமானம் வரும், அவங்க கூட சேருவாங்க, பாசிட்டிவான ரிலேஷன்ஷிப் அமையும் இந்த வர சனி பெயர்ச்சியில். இது ஃபர்ஸ்ட் திங். அதனால தான் எப்பயுமே சொல்லுவாங்க பொதுவாக என்னன்னா, சனி போறப்ப கொடுத்துட்டு போவார்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கு காரணம் அதுதான். எப்பயுமே ஒரு இடத்துல இருந்து அடுத்த இடத்துக்கு போறப்ப என்ன கெடுதல் இருந்துச்சோ அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நல்லது நடக்குது, அதை சரி பண்ணிட்டு போற மாதிரி தான் சுச்சுவேஷனுக்கு எல்லா கட்டமே அப்படி தான் இருக்கும். நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அவருடைய 7ஆம் பார்வை மீன ராசியில இருந்துட்டு உங்க வீட்டோடைய 12ஆம் வீட்டை பார்க்க போறாரு. 12ஆம் வீடு என்னது? யாராச்சும் ஃபாரின் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி அப்ளை பண்ணியிருந்தீங்க, ஃபாரின் ஜாபுக்காக வெயிட் பண்ணியிருந்தீங்கன்னா அவங்களுக்கு கிடைக்கும் இந்த சான்ஸ். இது ஒரு வரம், முக்கியமான வரம். இன்னொன்று என்னன்னா, இதுல ஒரு சின்ன ஒரு இக்கு வச்சிருக்காரு. என்ன, சுப செலவுகள் நடக்கும். ஏன்னா 11ஆம் வீட்டில் இருந்தால லாபத்தை கொடுத்தாருல, அப்போ அந்த லாபத்தெல்லாம் செலவு பண்ண வைக்கணும்ல, அதுக்கு இப்ப 12ல விரயஸ்தானத்துல போய் விரயஸ்தானத்தை பார்க்க போறாரு. அப்போ என்ன ஆகும்னா, நீங்க அதை சுப செலவுகளை மாத்திக்கோங்க. தயவு செஞ்சு சொல்றேன், சுப செலவுகளை மாத்திக்கோங்க. பணத்தை பேங்க்ல சேஃப்டியா வைங்க. நகை இருந்துச்சுன்னா பேங்க்ல அடகுல வச்சிருங்க, ரைட்டுங்களா? வீட்டில் எக்காரணத்தை கொண்டோ நகையே இந்த 2.5 வருஷம் வைக்காதீங்க. வெளியில நகை போட்டு போறப்ப ரொம்ப உஷாரா போங்க, சரிங்களா? உங்களுக்கு எந்த விதத்தில் லாஸ் வரும்னு சொல்ல முடியாது, ஏதாச்சும் ஒரு வகையில் லாஸ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இல்லை இந்த மாதிரிலாம் இல்லை நான் யூஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா சுப செலவுகள் பண்ணிடுங்க. அப்போ கடன்காரன் ஆயிடுவீங்களே. அப்போது நீங்கள் கடனாளி ஆயிட்டீங்கன்னா உங்ககிட்ட காசு இல்லை, இருப்பு இல்லைன்னா உங்களால் செலவு செய்ய முடியாது. செலவு செய்யாமல் இருந்தால் பிரச்சனையே இல்லை.
அப்போ காசு இருந்துச்சுன்னா தானே உங்கள்கிட்ட இருந்து இதை அபகரிக்க முடியும், செலவுகள் செய்ய வைக்க முடியும், திருட்டு போக முடியும். பணமே இல்லைன்னா கண்டிப்பா எதுவும் நடக்காதுல்ல. அதுதான் சூட்சமமே அங்க. ஏன்னா 6ஆம் இடத்துல இருக்கிறப்ப கடனுக்காரகனார், கடன் வாங்க வைப்பார். அப்போ நீங்க கடன் வாங்கிட்டீங்கன்னா அவர் சந்தோஷம் அடைஞ்சு உங்களுக்கு உங்களுடைய பணம் விரயமாகாமல் திருட்டு போகாமல் பார்த்து கொள்வார். ஓகேங்களா? இது வந்து இயற்கையான ஒரு விஷயம்தான். நம்ம வந்து நீங்க நான் சொல்றது லாஜிக் இருக்குது, நீங்க நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? அப்போ நீங்க இந்த சின்ன விஷயத்தை மட்டும் இந்த 2.5 வருஷத்துல நீங்க ரொம்ப கேர்ஃபுல்லா பண்ணுங்க. நான் சொன்னதை ரிப்பீட் மோட்ல கேளுங்க. இதை கேட்டு அதை ஒரு பேப்பர்ல எழுதி நீங்க படுக்கையில் நீங்க தூங்குறப்ப கண் முன்னாடி எங்கேயாச்சும் பார்க்குற மாதிரி ரிப்பீட்டடாக வச்சுக்கோங்க. ஏன்னா சொல்றது இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுருவீங்க. பட் டெய்லி பார்க்க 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 அது ஞாபகம் இருக்கும். அதை பார்த்து நீங்கள் வந்து டெய்லி ஞாபகமே இருந்துச்சுன்னா அதை கண்டிப்பாக செய்ய மாட்டீங்க. நான் சொல்கிற மாதிரி செஞ்சுவீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. இல்லைன்னா களவு போகலாம், பணம் திருட்டு போகலாம், செலவுகளாம் எல்லாம் யார்கிட்டயாச்சும் கொடுத்தீங்கன்னா திரும்ப வராது. இந்த டைம்லாம் தயவு செஞ்சு கடன் யாருக்கும் கொடுக்காதீங்க, யாருக்கும் வந்து ஜாமீன் செய்ய கையெழுத்து போடாதீங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள் மட்டும்தான் நீங்கள் வந்து ஒரே ஒரு இக்கு வச்சிருக்காரு இந்த குரு இந்த சனி பெயர்ச்சியில். இதை தவிர மற்ற எல்லாமே சூப்பர். அடுத்தது சொல்றேன் பாருங்க. அடுத்தது 10ஆம் பார்வை எங்க பார்க்க போறாரு? உங்களுடைய 3ஆம் வீட்டை பார்க்க போறாரு. அப்ப 3ஆம் வீட்டை பார்க்குறப்ப எடுத்த முயற்சியை எல்லாத்துலயும் வெற்றி. எடுத்த முயற்சி என்ன எடுப்பீங்க? எந்த முயற்சி எடுத்தாலும் ஏற்கனவே எதுல பாதிச்சிருந்தீங்க? குடும்பம், கணவன் மனைவி, இந்த சண்டை சச்சரவு இருக்குல்ல, அந்த விஷயத்துல நீங்க எடுக்கிற முயற்சி வெற்றி அடையும். குடும்பம் ஒன்று சேரும், ஒன்றாக இருப்பீர்கள். பாருங்களேன், எல்லாமே எவ்வளவு இயற்கை, எவ்வளவு அழகான விஷயம் பாருங்களேன். ஏற்கனவே நடந்த விஷயம் அதை சரி பண்றதுக்கு அவரே அடுத்த வீட்டை பார்க்கறாரு, அதை சரி பண்றாரு. இப்படிதான் வந்து சனி போறப்ப கொடுத்துட்டு போறது சொல்ற லாஜிக்கே இதுதான். சரிங்களா? அப்போ அது மட்டும் இல்லை, 3ஆம் வீட்டை பார்க்குறப்ப முயற்சி மட்டும் இல்லை, குறுகிய பயணம் நீங்க பண்றதுனால உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு டேர்னிங் பாயிண்ட் கிடைக்கும். அடுத்தது மூன்றாவது ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இளைய சகோதரர் யாராச்சும் இருந்தாங்கன்னா அவங்க மூலயமா அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா நல்லது நடக்கும். சரிங்களா? இது வந்து ஜென்ரலான பலன் தான். ஏன்னா அவங்க ஜாதகத்துல தசாபுக்தி எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியாது. ஓகேங்களா? பட் எடுத்த முயற்சியில் வெற்றி, காரிய சித்தி நடக்கும். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா குறுகிய பிரயாணம் நீங்க செய்யறது மூலயமா உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கும். அதை வந்து நீங்க வந்து பார்த்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? இந்த டைம் பீரியட்ல உங்களுடைய எதிரிகள் இருக்காங்களே, எதிரிகள் மூலயமா கூட எதிரிகள்ல வந்து ஏன்னா இல்லாம பண்ணுவார். ஏன்னா எப்பயுமே வந்து 6ஆம் இடத்துல வந்து தீய கிரகம் அசுப கிரகம் இருந்தா நல்லதுன்னு வாங்க பொதுவா. அந்த 6ஆம் வீட்டுல சனி பகவான் இருக்கிறப்ப எதிரிகளே இருக்க மாட்டாங்க, பஸ்மமாயிடுவாங்க, நோயின்றதே இருக்கா இல்லாமல் போயிடும். ஓகேங்களா? ஸோ அதனால் நீங்கள் தைரியமாக இருக்கலாம், நல்லதே நடக்கும். ஓகேங்களா? அதே போல் நீங்கள் ஏதாச்சும் வந்து நீங்கள் வந்து ஜோதிட ரீதியாக ஏதாச்சும் ஒரு advice consultant, personal advice consultant ஏதாச்சும் நீங்கள் பண்ணணும் அப்படின்னா இந்த கீழே கொடுத்துருக்க நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். அதே போல் வாட்ஸ்அப்பில் நான் எப்பயுமே அவைலபிளாக தான் இருப்பேன். வாட்ஸ்அப்பில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உடனே இமீடியட்டாக ஒரு 1 ஹவர்க்குள்ளே உங்களுக்கு ரிப்ளை பண்ணிடுவேன். சரிங்களா? உங்களுக்கு பர்சனல் அட்வைஸ் இல்லை சின்ன சின்ன டவுட்னா கூட நீங்கள் கேட்டால் இமீடியட்டாக நான் ரெஸ்பாண்ட் பண்ணுவேன். இல்லை ஜாதகம் பார்க்கணுன்னாலும் அதுக்கும் வந்து சர்வீஸ் பண்ணுறோம், அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஃபாரின் கிளைண்ட்ஸ் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா அந்த ஈவினிங் டைம் அந்த அவங்களுடைய டே டைம்லேயே நம்ம பண்ணுறோம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் எப்போ வேணாலும் என்னை காண்டாக்ட் பண்ணலாம். ஓகேங்களா? சரி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிக்கிறேன். நிறைய பேர் வந்துட்டு இந்த இன்னும் வரல, மகரம் வரல, கும்பம் வரல, மீனம் வரல அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ தான் துலாம் வந்திருக்கு. அடுத்தது ஒவ்வொன்றா அப்டேட் பண்ணுவேன், கொஞ்சம் பொறுமையாக இருங்க. சரிங்களா? அதே போல் நீங்கள் கமெண்ட்டில் போடுற கமெண்ட்ஸ்லாம் நான் பார்த்துன்னு தான் இருக்கேன். அதுக்கு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு ரிப்ளையும் பண்ணுறேன். அப்பப்போ ஏதாச்சும் வந்து முக்கியமான விஷயம் தான் நான் சொல்கிறேன். ரைட்டுங்களா? Thank you all.